எல்லோருக்கும் வணக்கம். இந்த சத்சங்கத்தில் கலந்துட்டு இதில் பங்கு பெற வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது எல்லாருமே வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்புகிறோம். ஒரு சிலர் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்குது. ஒரு ச முக்கால்வாசி பேர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ninety percent of the people they believe there is a God almighty. இன்னொரு சைடில் இருக்கிறவங்க வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு ஒரு படிகளில் வந்து கடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே, அதாவது பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் கேட்கலாம், இல்லை ஞான மார்க்கத்தில் அத்வை அதாவது ஆத்ம ஞானத்தில் இருக்கிறவங்களும் இதை வந்து கேட்கலாம். ஆனால் பக்தி மார்க்கத்தில் வேறு விதமான ஒரு டைரக்டான மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. நான் இது வந்து கொஞ்சம் தமிழான தமிழோட இருக்கிற அந்த பொருள்களை எல்லாம் விளங்கி நிறைய ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து ஆத்ம ஞானத்தோடு ஒப்பிட்டு நம்ம வந்து இன்னைக்கு இதில் பார்க்க போகிறோம். ஸோ யார் வேணாலுமே வந்து இந்த விஷ இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பக்தி மார்க்கத்திலேயோ இல்லை ஆத்ம ஞானத்திலேயோ ஈடுபாடு இருக்கிறவங்க வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சத்சங்கம் வந்து எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் வந்து வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன் நான். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் வந்து பார்க்க போகிற சொல்ல போகிற டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னென்னா, அதாவது நம்ம டெய்லி வந்து முக்கால்வாசி பேர் வந்து சைவ சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து டெய்லி சொல்லாத நாளே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஒரு பாடல் தான் வந்து நாம் நான் இன்னைக்கு எடுத்துக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு வீடியோவில் வந்து முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கான்சன்ட்ரேஷன், அட்டென்ஷன் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு கண்டினியூஸாக ஒரு விஷயத்தை பேத்தி பேசுனா கேட்கறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் அதோட அட்டென்ஷன் ஸ்பேன். அதனால நம்ம வந்து இதை வந்து சிறிய வீடியோவாக பண்ணி ஒரு நிறைய பாகங்களாக வந்து நம்ம வந்து போடலான்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம்ல வரக்கூடிய ஒரு பகுதி சிவபுராணம். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விளக்கமாக பார்க்க போகிறோம். சிவபுராணம் அப்படின்னு ஒரு உடனே அந்த பாடல்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிவபுராணம்னா என்ன அப்படிங்கிற, சிவபுராணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மீனிங் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப விளக்கமாக போக போகிறது இல்லை, நான் ஒரு சிறிய விளக்கத்தோடு நம்ம வந்து பாடல்களுக்குள்ள போயிடலாம். புராணம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். சிவ கூட்டல் புராணம் அப்படி எடுத்துக்கோங்க. புராணம் அப்படின்னாலே வந்து பழமையானது, பழமையானது அப்படின்னு சொல்லி ஒரு மீனிங் இருக்கு. சிவ அப்படின்னா நீங்க வந்து சிவன், சிவன்னு எடுத்துக்கலாம். சிவன் இல்லை ஹரி, இது ரெண்டுமே வந்து கடவுள், கடவுளை குறிக்கக்கூடிய ஆஹ் பதத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். சிவனும் ஹரியும் ஒன்று அப்படின்னு சொல்லி நான் வாக்கு வா வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது ஆஹ் பேர்கள் தான் வேற வேறையா வச்சு கூப்பிடுறமே ஒழிய மற்றபடி இப்போ க கர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருவர் தான். அப்போ அவரை வந்து எப்படி வேணால் நம்ம வந்து ஆஹ் ஒரு அன்போட, ஒரு என்ன சொல்றது, பிரேமத்தோட நம்ம வந்து பேர் வச்சு கூப்பிட்டுக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இதில் வந்து இதில் மா மாணிக்க வாசகர் என்ன பண்ணியிருக்கிறார், சிவபுராணம் அப்படின்னு சொல்லி அவர் அவர் வந்து ஞானி, சரிங்களா? இப்போ வந்து அவர் வந்து அந்த ஒரு கடவுளை வந்து பரமாத்மாவை பற்றி அவர் வந்து விவரிச்சிருக்கிறார் இந்த பாடலில். இது வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு அர்த்தம் புரிந்து கொள்ளாமலேயே வந்து இதை மனப்பாடம் செய்து அந்த மனப்பாடத்தை வந்து ஒப்புவிக்கிற மாதிரி செய்கிறாங்க. நான் பல முறை வந்து இதை படித்து இதை வந்து சொல்கிறது மந்திரமாக ஒரு அந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த வார்த்தைகளுக்குள்ள வந்து மா பொருள்களை எல்லாம் விளங்கி அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி பேர் வந்து நான் பார்த்த வரைக்கும் வந்து யாருமே வந்து இதுக்குள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியாமையே வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா இது தப்பா, அர்த்தம் தெரிஞ்சுதான் சொல்லணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அர்த்தம் தெரியாமையும் நம்ம வந்து சொல்லலாம். சொல்லும்போது நம்மள நம்மளோட என்ன சொல்றது, ஆஹ் வாக்கிய அர்த்தம், ஆஹ் லட்சிய அர்த்தம்னு ஒன்று இருக்குது. அதாவது வாக்கியம்னா வந்து வாக்கியத்தில் இருக்கிற அர்த்தங்களை தெரிஞ்சு கொண்டு நம்ம அதை சொல்றது. ஆஹ் எப்படி சொன்னாலும் நம்மளுக்கு பலன் கிடைக்க போகுது. அதாவது ஆஹ் அர்த்தத்தை தெரியாம சொன்னாலும் அதில் வா அந்த வாக்குகளுக்குள்ள பலன்கள் நம்மளுக்கு வந்து சேரப்போகுது. ஏன்னா லட்சியம் என்ன, லட்சிய அர்த்தம்னா என்னது, லட்சியம் என்ன கடவுளை அடையணும், அதுதான். அப்ப இதை படிக்கும்போது மனதுல வந்து நமக்கு வந்து அந்த கடவுள் வந்து கடவுளுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைச்சி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு வரும் இதுல. அப்போ அவனோட அருள் இருந்தாதான் இதை வந்து நம்ம வந்து ஆஹ் அவனோட அருள் கண்டிப்பா வேணும். நம்ம வந்து இதை இறைவனை அடையணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ரெண்டு ஒரு அடி முன்னாடி வச்சாதான் கடவுள் வந்து நாலு அடி முன்னாடி வச்சு நம்மக்கிட்ட வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இப்போ நான் நான் வந்து எங்கள் எங்கள் வீட்டில் நான் எங்கள் அப்பா நான் எங்கள் அப்பா தான் எனக்கு குரு. அப்பா பிரம்மோபதேசம் வாங்கியிருக்கிறாரு, தீட்சைகள் எல்லாமே வாங்கியிருக்கிறாரு. இப்போ நான் வந்து பெண்களுக்குள்ள வந்து தீட்சை வாங்கியிருக்கிறேன், நான் பிரம்மோபதேசம் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ அதுக்குரிய காலகட்டம் வரும்போது நம்ம பாடுபட்டு நம்ம வந்து அதை கடவுளை அடைய வேண்டிய வழிகளை நம்ம வந்து பார்த்து போய்கிட்டு இருக்கணும். ஸோ இப்போ வந்து எனக்கு இதில் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் வந்து இந்த விஷயத்தை நம்ம எடுத்து நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு நான் நாலு பேர் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பிரயோஜனப்படுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து இதை எடுத்திருக்கேன். ஸோ சிவபுராணம். அப்போ சிவன், அதாவது நம்மளுடைய பரமாத்மாவோட அந்த எப்படி அவர் வந்து அனாதியானவர் இல்லையா? இப்போ நம்மளுக்கு வந்து அம்மா அப்பா இருக்காங்க, நம்ம குழந்தைகள் இருக்குது, நம்ம ஒரு அம்மா அப்பாவாக இருக்கிறோம், அவங்க அப்படி அப்படியே போகுது. ஆனால் உருவாக்குனவன் வந்து அவன் அவனுக்கு கரு கிடையாது. கருவின்றி கருவா கருவ கருவா கரு உருவாக்குவான். இப்போ கருவிலேயே அவன் இல்லை, அவன் வந்து அனாதியானவன். அவன்தான் வந்து அவன் கர்த்தா, மற்றதை அவன் தோற்றுவிக்கிறான். அப்ப என்ன பண்ணோம்? சிவபுராணம். அப்ப அனாதியானவனை அவனுடைய பழமையை, அவன் அவனை பற்றிய, அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத பற்றிய ஒரு விளக்கம் தான் நம்மளுக்கு இந்த பாடல்ல கொடுக்குறாங்க. வாங்க பாடல்களுக்கு போகலாம். சிற்றம்பலம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வா வார்த்தை வந்து இவர் உபயோகப்படுத்துவார். திரு சிற்றம்பலம், திரு அது ஒரு மரியாதையாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சிறிய அம்பலம், அம்பலம் அப்படின்னா பொதுவெளி, வெளியே தான் வந்து பொது வெளியே தான் நம்ம வந்து அம்பலம், அம்பலத்தில் ஆடுபவன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ சிறிய அம்பலம், சிறிய அம்பலம், பேரம்பலம். பேரம்பலம் அப்படின்னா வந்து வெளி, அதாவது வெளியில இருக்கக்கூடிய ஆகாசத்தை குறிக்கிறது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா வந்து இதுல சிற்றம்பலம் அப்படிங்கிறது வந்து சிற்றம்பலம் எங்க இருக்குதுன்னா நம்ம கிட்டதான் இருக்குது அந்த சிற்றம்பலம். சிற்றம்பலத்துலதான் அவன் ஆடுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிற்றம்பலத்துக்குள்ளதான் அவன் இருக்கிறான். பரமாத்மா சிற்றம்பலத்தில் இருக்கிறான். அது நமக்குள்ளேயும் இருக்கிறது. அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு வெளியில இருக்கிறது, அண்டத்தில் இருக்கிறது நமக்கு பிண்டத்திலும், பிண்டம்னா வந்து நம்மளுடைய உடல், உடல்லையும் இருக்குது. அதுதான் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி சொல்றது. மீனிங் தெரியாதவங்க திருச்சிற்றம்பலம் அப்படின்னா கடவுள் தான். கடவுள் எங்க இருக்கான் அது அதை தான் அறிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்கிறான் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கணும். இப்போ பாடல்களுக்கு வருவோம். அதாவது முதல் வரிகள்ல பார்த்தீங்கன்னா வந்து நம சிவாய வாழ்க, ந ம சிவாய வாழ்க, நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஸோ இப்போ இந்த நாலு வார்த்தை நான் இந்த இந்த வரிகளில் உள்ளதை நம்ம பார்க்கலாம். நா மா சி வா யா அப்படின்னா என்னன்னா பஞ்சாட்சரம் சொல்கிறோம். பஞ்சாட்சரத்துக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம சிவாயா அப்படின்னா வந்து சிவனை குறிக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு ஒரு எழுத்துக்கும் வந்து ஒரு ஒரு பொருள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நா அப்படின்னா வந்து நம்ம பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. அதாவது நா மா சி வா யா அப்படின்னு வரிசையாக எழுதுனீங்கன்னா நா அப்படின்னா வந்து நிலம், நீர், நா மா நீர், சி அப்படின்னா வந்து நிலம், நீர், நெருப்பு, சீனா நெருப்பு. அடுத்தது சி வா அப்படின்னா வந்து காற்று, யா அப்படின்னா ஆகாயம். நா மா சி வா யா, நிலம், நீர், காற்று, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ பஞ்சபூத தத்துவங்கள் நமக்கு வந்து இதுல வந்துருச்சு. ஸோ அப்போ இதை பஞ்சபூத தத்துவங்களால தான் வந்து நம்ம இந்த பிரபஞ்சமே படைக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அதனால நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நாதன் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய நாதன் யார் இருக்கிறாங்க நமக்குள்ளார? சிவன், ஹரி, கடவுள், பரமாத்மா, ம் கர்த்தா, எல்லாருமே வந்து இந்த இறைவன் அப்படிங்கிறவர் எல்லாருமே எல்லாமே வந்து ஒரு ஒரு ஜீவராசிக்குள்ளேயும் வந்து அந்த பரமாத்மா கலந்து இருக்கிறார். ஜீவாத்மா கூட, அதாவது கொஞ்சம் துவைதம் வச்சுக்கிட்டாலுமே வந்து ஜீவாத்மா கூ ஜீவாத்மா உள்ள இருக்கு, அது கூடயே வந்து என்ன இருக்கிறார்கள், பரமாத்மாவும் இருக்கிறாரு. அதாவது நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும், அதாவது இப்படி இமைக்கிற நேரம் கூட அந்த ஒரு ஒரு செகண்டு கூட நம்மளுக்கு வந்து என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்னோட என்னோட நெஞ்சில இருக்கிறான். நெஞ்சுங்கிறது எங்க இருக்குது? அதாவது கடவுள் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு என்ன சொல்றாங்க இதுல, நம்ம நீங்க பிரம்மசூத்திரம் எல்லாம் படிச்சவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு வாக்கியம் வரும். அதுல வந்து சொல்லுவாங்க அந்த ஆஹ் அதாவது ஆஹ் கடோபனிஷத்துலயும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்டை விரல் பெருமானம் உள்ள ஆஹ் இடத்துல அந்த ஒரு இருதய குகையில, அந்த இருதய குகையில அவர் வந்து இருக்கிறார். அந்த குகை வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு இடம். அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அதாவது அது தொங் தொங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குகைக்குள்ள உள்ள ஒரு தொங்கிட்டு இருக்கு. அணுவுக்கு அணுவானவன், அணுவை பிளந்து, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பசு ப பசு பசுவோட ஒரு ரோமத்தை எடுத்து அதை லட்சம் கூறு போட்டு அதுல ஒரு பங்கு எவ்வளவோ அந்த சிறிய அளவுக்கு வந்து தான் வந்து நம்மளோட ஜீவன் இருக்கும். அப்ப அந்த பரமாத்மா வந்து நம்ம அதுக்குள்ள வந்து நம்மளோட ஜீவன் அந்த ஒரு என்ன சொல்றது துவைதத்தை வச்சுக்கிட்டாலும் ஜீவனும் இருக்கு, பரமாத்மாவும் உள்ளேயே இருக்கு. அத்வைதத்துல பாத்தீங்கன்னா பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒண்ணு. அப்ப நம்ம வந்து நம்மளே அத்த அதாவது அந்த இன்னும் விளக்கங்கள் வரும்போது நான் அந்த வாக்கியங்கள் எல்லாம் சொல்றேன், மகா வாக்கியங்கள், வேதத்தில் உள்ள மகா வாக்கியங்கள். ஸோ இதுல பாத்தீங்கன்னா தத்துவமசி அப்படின்னு சொல்றோம். தத்துவமசின்னா நாமே அதுவாக இருக்கிறோம், அதாவது கடவுளா கடவுள் தான், கடவுள் நமக்குள்ளும் இருக்கிறார் அப்படிங்கிறது வரும். சரி, இப்ப வருவோம் பாடலுக்கு. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதாவது இமை பொழுதும், இமைக்கிற பொழுதும் வந்து என்னுடைய நெஞ்சில் வந்து நீங்காமல் இருக்கிறான், அந்த ஹிருதயத்தில் நீங்காமல் இருக்கிறான். இந்த ஹிருதயம் வந்து ஆஹ் அதாவது பயாலஜிக்கலா நம்ம பார்க்கக்கூடிய லெஃப்ட் சைடு ஹார்ட் கிடையாது. இரு அதாவது லெஃப்ட் சைடு இடது பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் கிடையாது. இப்போ வலது பக்கமாக இருக்கிறான். நாம பார்க்கும்போது தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்றோம். தென்னாடு அப்படின்னா என்னது? எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு நம்ம சொல்லிடுறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ தென்னாடு அப்படின்னா என்னது? தெற்க இருக்கிற நாடா? தெற்கு இருக்கிற நாடு கிடையாது. நம்மளுடைய உடல்ல வந்து இப்போ நீங்க கிழக்கு பக்கமா நின்னீங்கன்னா நம்ம உடல்ல வலது பக்கம் தான் வந்து தெற்க பார்த்துருக்கோம். அப்ப அந்த தென்னாடு அப்படின்னா கடவுள் வந்து அர்த்தநாரீஸ்வரரா இருக்கிறார் அப்படின்னா என்னது? அவர் ஒரு பாகம் வந்து பெண்ணாவும் ஒரு பாகம் ஆணாவும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த ஆணாகக்கூடிய அந்த பாகத்துலதான் வந்து நம்மளுடைய அந்த ஹிருதயம்னு ஒண்ணு இருக்குது. அந்த வலது பக்க ஹிருதயத்துலதான் வந்து கடவுள் இருக்கிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட, கோகழி அப்படின்னா வந்து திருப்பெருந்துறைன்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் இப்படி நீங்க வந்து ஆண் ஆத்ம ஞானத்துல வந்தீங்க அப்படின்னா உடல் வந்து இந்த உடல் வந்து ஆஹ் தொண்ணூத்தாறு தத்துவங்களால் ஆனது. தொண்ணூத்தாறு தத்துவத்துல தொண்ணூத்தஞ்சு தத்துவம் வந்து இல்லாமலாக போகக்கூடிய ஒரு விஷயம். ரத்தம், சதை, நரம்பு, ஆஹ் எல்லாமே ஆஹ் உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாமே வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்கள். தொண்ணூத்தி ஆறுல வந்து தொண்ணூத்தஞ்சு வந்து எல்லாமே அழிந்து போகக்கூடியது. ஒரே ஒரு தத்துவம் மட்டும் பரமாத்மா மட்டும் அழியாதவர். அது அதுதான் கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. இது பாடும்போது நிறைய பேர் பாடல்கள் வந்து நான் கேட்டேன். நான் குரு மனிதன், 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 மனிதன் அப்படி சொல், குரு மனிதன் அப்படின்னு. தன் பார்த்தீங்கன்னா மூணு சொல்லி நான் போட்டிருப்பாங்க. மனிதன் அல்ல, மனிதனுக்கு வந்து மனிதன் அப்படின்னா ஹியூமன் அப்படின்னா ரெண்டு சொல்லினா வரணும். இப்ப வந்து மனிதன் மூணு சுழினா வந்திருக்குது. அதாவது குரு மணி, மணி மூணு மூணு சுழினா, சாரி த மணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூணு சுழி ஆஹ் நான் போட்டு நீ போட்டிருப்பாங்க. அப்ப குருமணி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாதாரணமா எடுத்துக்கக்கூடிய அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து குருமணி அப்படின்னா அந்த மணினா ஒரு மணியே கண்ணே மணியே அப்படி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி குருமணி அதாவது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குருமணி. குருமணி அப்படின்னா பரம குரு. அதாவது குருன்னா வந்து நம்மளுக்கு வந்து நான் சொல்றேன், எனக்கு வந்து எங்க அப்பா குருவா இருக்கிறாரு அப்படின்னா, அதாவது எனக்கு எங்க அப்பா குருவா இருக்கிறாருல்ல, நான் வந்து அப்பாவை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது எங்க அப்பாவை நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், எங்க அப்பா என்னைய பிடிக்கல. அதாவது என்னது, நம்ம வந்து மார்ச்சால நியாயம், மர்க்கட நியாயம், மார்ச்சால நியாயம்னு சொல்லுவோம். இப்போ மர்க்கட நியாயத்துல வந்து மா நான் இருக்கேன். மர்க்கட நியாயம்னா வந்து ஆஹ் மர்க்கட நியாயத்துல இருக்கிறது தான் நல்லது. மார்ச்சால நியாயத்துல ஒரு சில சமயத்துல வந்து மார்ச்சால நியாயம் வந்து உதவும், மர்க்கட நியாயம் வந்து உதவாது. ஆனா வந்து நான் வந்து ஆஹ் மர்க்கட நியாயத்துல தான் இருக்கிறேன் எங்க அப்பா கிட்ட. அப்போ நான் இதோட விளக்கமெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். ஸோ அப்போ நம்ம வந்து குருமணி அப்படின்னா பரம குரு. அதாவது ஆஹ் நம்மளுக்கு வந்து தீட்சை யாரு கொடுப்பாங்க? குரு தான் வந்து கொடுப்பாரு. குரு குரு வந்து மனித உருவுல வந்து குரு வராரு. அது இல்லாம அந்த ஒருத்தருக்கு வந்து இப்படியே மேலே போயிட்டே இருக்கும்போது இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து யாராவது ஒருத்தருக்காவது வந்து கடவுள் தானே வந்து ஆஹ் அருளி இருக்கணும். அதையே அந்த ஒரு உபதேசத்தை வந்து கடவுள் தான் கொடுத்துருக்கணும். இந்த அகண்ட பர பர அந்த பிரபஞ்சத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சப்தம் எழுந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஓங்காரம். ஓகே, ஸோ அந்த சப்தத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேதங்கள் எல்லாமே வந்தது. அதாவது மந்திரங்கள் எல்லாமே வந்து அந்த ரிஷிகள் வந்து காதுல கேட்டு அதுக்கப்புறமா தான் எழுதுனாங்கன்னு சொல்றாங்க அந்த வேதங்களை பார்க்கும்போது. அப்ப கோகழி ஆண்ட குருமணி, அதாவது பரம குருவாக இருக்கக்கூடியவன் நீ தான் வந்து ஆண்ட அந்த தொண்ணூத்தஞ்சு தத்துவங்களையும் நீ தான் ஆட்சி செய்யற ஆட்சி செய்யற ஆண்ட குருமணி, அந்த மணியாக இருக்கக்கூடியவன் தன் தாழ் வாழ்க, அவனுடைய பொற்பாதங்கள் வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல பாருங்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. இப்ப பாடும்போது பிரிச்சு, அதாவது இப்போ பொருள் தர மாதிரி பிரிச்சு அதுக்கப்புறமாக பாடணும். பாடும்போது சிற சிறப்பா இருக்கும். ப கேட்கறவங்களுக்கும் ஒரு அந்த மீனிங் வந்து டைரக்டா புரியும், சொல்லி கொடுத்து புரியாம டைரக்டா புரியும். அடுத்தது ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆகமம் அப்படின்னா வேதம் அப்படின்னு பொருள். ஆகமம் ஆகி நின்ற வேதமே, வேதங்கள் என்ன சொல்லுது கடவுளை பத்தி? கடவுள் தான் வந்து என்ன சொல்றது, ஆஹ் பரமாத்மாவை பத்திய அந்த விளக்கங்கள் தான் வந்து மந்திரங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்லோகங்கள் இதெல்லாமே இருக்கும். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடியவன். அதாவது நம்ம கூடவே இருக்கிறான், நம்ம வந்து வெளியில எங்கேயுமே போய் தேட வேண்டாம். அதாவது ஒளிஞ்சிக்கிட்டு நம்ம கிட்டயே ஒளிஞ்சிட்டு இருக்கான். நம்ம போய் ஊரெல்லாம் தேடுறோம், அந்த கோயில் இந்த கோயில் எல்லா கோயிலும் தேடுறோம். தேடி முடிச்சுட்டு கடைசியில நமக்கு உள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம தேடி தேடி கண்டுபிடிச்சா எங்க போய் தேடுறது, எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? எல்லா இடத்துலயும் இருக்கிறான். ஆனா முதல்ல எங்க இருக்கிறா, உங்ககிட்ட இருக்கிறானா அதை முதல்ல பார்க்கணும் இல்லையா? சரியா? இப்ப நம்ம வந்து ஒரு உதாரணமா வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொண்ணு வந்து ஆஹ் கழுத்துல வந்து சங்கிலி போட்டிருந்திருக்கா. அப்போ அந்த சங்கிலியை வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த சங்கிலியை வந்து காணோம் சொல்றா. இந்த சங்கிலியை காணோம் அப்படி சொல்றா. அப்போ அந்த சங்கிலியை வந்து எங்க எங்க வச்சா, தங்க சங்கிலி எங்க வச்சாலோ என்ன பண்ணாலோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஒருவேளை வந்து என்ன சொல்றது, நம்ம ஹா நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, இப்போ யார யாரெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, இப்போ அவங்கெல்லாம் வந்து நம்ம எங்க கழட்டி வச்சோம், மறந்துரு மறந்து மறந்த நிலையில இருக்கும்போது யாராவது வந்துட்டு த செயினை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்களா, இவங்க வந்தாங்களா அவங்க வந்தாங்களா, இப்போ நம்ம வீட்டுக்கு நாலஞ்சு பேர் வந்துட்டு போயிருப்பாங்க. அப்போ இவங்களே எல்லாமே வச்சு யோசிச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு சின்ன ஒரு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டி வந்து சொல்றா, ஆமா உன் கழுத்தையே கழுத்துலயே தான்டா இருக்குது, உன் பா பாரு உன் கழுத்துல தான் போட்டுட்டு இருக்கிற, இதே போய் நீ இவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அப்புறம் பார்த்தோன்னா ஐயோ ஆமா என் கழுத்துலயே இருக்குதே அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வருது. இப்போ இந்த சங்கிலி தான் வந்து கடவுள், சரிங்களா? இப்போ இந்த கடவுளை நாம தான் வச்சிருக்கோம். ஆனா வந்து அதை நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆஹ் என்ன சொல்றது ஆசையினால வந்து நம்மளை கடவுள் நம்ம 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 கிட்ட இருந்து போயிட்டான், ஆஹ் நம்ம நான் வந்து இப்படி இப்போ கோவப்படுறதுனால இல்லை என்கிட்ட இல்லை ஐம்புலன்களினால ஒரு இச்சையினால நம்ம வந்து கடவுள் நம்ம கிட்ட இல்லை வெளியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மாயையில நம்ம உழன்றுகிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஒரு பாட்டி பாட்டி அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. ஒரு குரு வந்து அதுக்கு நம்ம பக்குவப்பட்டுக்கணும். நம்ம வந்து சிஷ்யர் வந்து பக்குவமா இருந்தாதான் குரு வந்து சொன்ன ஒரு ஒரு செகண்டில் நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து ஞானம் வந்து ஆஹ் கடவுள் இருக்கிறாரு, கடவுள் வந்து நம்ம வந்து அடைய முடியும், அந்த நிலைக்கு நம்ம வந்து போக முடியும். முதல்ல சிஷ்யன் பக்குவமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து குருவும் வந்து கரெக்டா அந்த டைம்ல குரு வந்து அவர் வந்து அதை அகல் விளக்கை பற்ற வச்சாரு அப்படின்னா வந்து அந்த இருட்டு வந்து கோடி வருஷத்தான இருட்டா இருந்தாலும் சரி, அந்த இருட்டு வந்து அந்த ஒரு தீபத்துல ஒளியில பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே அகன்று போய்விடும். அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற அஞ்ஞானம் எல்லாமே வந்து குரு வந்து காட்டி கொடுக்கணும். சும்மா வந்து சரியான குருவா இருக்கணும். அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கணும். காட்டி கொடுத்தாதான் வந்து நம்ம வந்து கரையேற முடியும். இல்லைன்னா பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் நீந்தார் இறைவனடி சேராதார்னு சொல்லுவாங்க. அப்ப ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, என் பக்கத்திலேயே இருக்கிறியே அதான் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறையோன் அடி வாழ்க.
ஏகமா இருக்கிறான். எந்த இடத்துல இல்லாம இருக்கிற ஒரு இடம் கிடையாது, எல்லா இடத்துலயுமே வந்து ஏகமா கலந்திருக்கக்கூடியவன் வந்து நம்மளுடைய சிவ சிவபெருமான்னு சொல்றாங்க. இங்க பரமாத்மா ஏகமா கலந்திருக்கிறார். அநேகன், அப்ப அநேகன் அப்படின்னா ஏகமா இருக்கிறான், அநேகனா இருக்கிறான். அநேகனான்னா வந்து ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்ல, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள்ல வந்து அவன் இருக்கிறான். ஏகன் அநேகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இறைவனே இறைவனாக உன்ன அன்பானவன், ஆஹ் என்ன சொல்றது, நமக்கு வந்து தாயாய் கருணை செய்யக்கூடியவன், அவனுடைய இறைவன் அடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாழ்த்தி சொல்றோம். இப்ப நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க அப்படின்னு சொல்லி இந்த நாலு வரியில விளக்கங்கள் இருக்குது. இது இந்த இந்த வீடியோவை வந்து நான் இதோட முடிச்சு பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இனி வந்து இனி இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ரெண்டு மூணு பாடல்களை வந்து கிளப் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா இதுவே வந்து கொஞ்சம் நிறைய வந்து பேசின மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்ச நேரம் கேட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நேரம் கேட்டால் வந்து அது போர் ஆகிரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஸோ இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி, வணக்கம்.